Oh வனம் நேரில் ஸ்விச்சு டிவிருக்கு லக்ஷணா அன்பு வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போது வார ராசி பலன் மூணாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதும் பார்க்க போகிறோம் எப்போதுமே சொல்கிறதா லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்த்து விட லக்னத்து பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வர்றது பொது பலங்கள் அதுக்கப்புறம் தசாபுத்தி பலங்கள் உங்களுக்கு என்ன புத்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை வந்து மிங்கிள் பண்ணிப்பாங்க ரொம்ப பர்ஃபெக்ட்டாக இருக்கும் அப்புறம் வீடியோட என்ன டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காம பாருங்கள் மகர ராசி ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசிப்தி சனி ரெண்டில் இருக்காருங்க ஸோ ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும் கொஞ்சம் இடவடமாக பேசுகிற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கழகங்கள் சின்ன சின்ன கலகங்கள் இருக்கும் ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களது மூன்று மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா ஆன்மீக சம்மந்தமான சிந்தனைகள் வந்து எங்கேனாச்சும் கோயில் போகணுங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய இருக்கும் ஸோ குழந்தைகளோட விஷயங்களையும் வந்து நிறைய மாற்றங்கள் பண்ணணுங்கிற எண்ணங்களும் நிறைய வருங்க ஸோ அதுக்கப்புறம் வந்து நான்காம் அதிபதி ஸோ நான்காம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது இப்போ வந்து ஏதாவது சொத்துக்கள் என்ற எண்ணங்கள் புதிய வண்டி வாகனம் வாங்கலாங்கிற எண்ணங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ வாங்குவீங்களானால் கண்டிப்பாக வாங்குறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் ப்ராசஸ் அவ்வளோதான் வேறு ஒன்றும் கிடையாது அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கரன் வந்து மூன்றில் வந்து உச்சமாகும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் புதிய ஒப்பந்தங்கள் புதிய ஒரு வளர்ச்சி அடுத்த கட்டத்தை முன்னேறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான் ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது சுக்கரன் உச்சம் ஸோ சுக்ரன் உச்சம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நல்ல ஒரு பயணம் சின்ன சின்ன பிரயாணங்கள் மூலயமாகவும் பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்பு நல்லா நல்லாயிருக்குங்க ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் குழந்தைகளுடைய வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் குழந்தைகளும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு கலைத்துறையில் இருக்கணும் வந்து பெரும்பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான் மகலக்னமாக இருந்து பார்த்திங்கன்னா இப்போ பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றுங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அதில் வந்து நல்ல ரொட்டேஷன் நல்ல லாபங்கள் வருதுக்கான வாய்ப்பு நல்லா கொடுக்கும் வேலையில் வந்து ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பா ஏற்படுத்தும் கடன் கேட்டுருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்கு ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பழங்கள் இப்போ பார்க்க போது தசாபுத்தி பழங்கள் எப்படி இருக்கும் தசாபுத்தி பழங்கள் வந்து பார்த்தா மகர லக்னம் சூரிய தசாபுத்தி சூரியன் வந்து ராசியில் இருக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும் தேவையில்லாத விஷயத்தை பேசி நம்மளே வந்து ஏதாச்சும் இட மாற்றத்துக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வர பதினஞ்சாம் தேதி வரை ஏன்னா பதினஞ்சாம் தேதிக்கு மேலே சூரியன் வந்து ரெண்டுக்கு போயிடுவார் ஸோ அது வரை கொஞ்சம் கவனமாக இருங்க ஸோ தேவையில்லாத தர்க்கங்கள் கணவன் மனைக்கு நடுவில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அதுக்கப்புறம் வந்து மகரலக்னமாக வந்து சந்திர வந்து சந்திரம் வந்து சிறப்பான விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் எல்லாம் வரதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது மகர் லக்னமாக இருந்து செவ்வாய் வந்து செவ்வாயில் வந்து பார்த்திங்கன்னா புதிய சொத்துகள் புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் வேலையிலும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது மகர லக்னமாக ராகு தேசாகும் ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது அது சனியுடைய சாரிலும் சின்னதாக வந்து மறைமுகமாக சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் லக்னமாக இருந்து குரு தேசா குரு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது நிறைய வளர்ச்சி நல்லா குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் குழந்தைகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பு நம்மளுக்கு ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களுக்கு ஒரு பிரயணம் மேற்கொள்ளணும் வெளியூர் போய் ஒரு கோயில் குளத்துக்கு போனோங்கிற எண்ணங்களை எல்லாம் நிறைய ஏற்படுத்தும் ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து இன்னொன்று ராகு குரு சம்மந்தப்படுதுங்க ஸோ அப்போ வந்து யார்க்காச்சும் அந்த குழந்தை இல்லாதவளவுக்கு இப்போ ட்ரீட்மெண்ட்டில் குழந்தை கிடைப்பதற்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்புறம் லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபத்தி சனி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் அதிபதி மூன்றாம் உடைய கனெக்டிவிட்டி இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கணும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் கலகட்டங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க பார்த்து நடந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மகர இருந்து புதன் தசாபுத்தினா புதன் வந்து ஆறு ஒன்பதாம் அதிபதி வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது வேலை இல்லாதவங்க வேலை கிடைப்பதற்கான ஆப்பிலாம் இருக்கும் கொஞ்சம் வந்து உடல் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் டயர்டாக இருக்கும் ஏதாச்சும் வந்து ஒரு உடல் ரீதியான சின்ன ஒரு கோளாறு வந்து போகிறதுக்கான ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்றது அவசியம் தான் ஸோ அதை கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க வெளிநாட்டில் இருக்கிறது வந்து சின்னதாக ஒரு சளிப்பு தட்டும் நட அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் மற்றபடி வந்து நீங்கள் முதல் லக்னமாக வந்து கேது தேசம் கேது வந்து ஒன்பதில் இருக்கும்போது ஏதாவது ஆன்மீக சுற்றுலா பிரயாணங்கள் மூலியமாக ஏதாவது கோயில் குளம் போகலாங்கிற எண்ணங்கள் இருக்கும் என்னடா வாழ்க்கைங்கிற மாதிரி இருக்கும் அப்பா சம்பந்தமான விஷயங்களை சின்ன சின்ன கோர்ட் கேஸ் சின்ன வில்லங்கங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் வெளிநாட்டில் இருக்கும் சின்ன சின்ன மன உளைச்சல் போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அது கேது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சூரியனோட சாரத்தில் போகும்போது தேவையில்லாத விஷயங்கள் அப்பா அப்பா சம்மந்த விஷயங்கள் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது அவசியம் ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துங்க மக லக்னம் வந்து சுக்கர தசாபுத்தி சுக்கரன் வந்து ஐந்து பத்தாம் தேதி மூன்றில் இருக்கும் புதிய தொழில் வாய்ப்புகள் குழந்தையோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் உச்சமாக இருக்குது சுக்கரன் வந்து அள்ளி தருவதற்கான ரொம்ப நல்லா இருக்கு ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாட்டங்கள்லாம் இருக்கும்னா ஒரு பிரார்த்தனை அவசியம் மனதார இரணை பிரார்த்தனைனா கண்டிப்பாக எடுத்தாலும் பொறுத்துக்கான இல்லை ரொம்ப சிறப்பாக இருக்கும் கும்பராசி ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது சனி இந்த ராசியிலே இருக்கும் சின்னதாக ஒரு சோம்பேறித்தனம் தான் எப்போதுமே இருக்கும் நடா வாழ்க்கை இப்படி ஏற்கனவே நச்சின சின்ன சின்ன மாதிரி என்னோடய விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் இரண்டு பதினொன்றாம் அதிபதியான குரு அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளில் இருக்கும்போது சொத்துக்கு சொத்துக்கு சார்ந்த விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தேதிக்கு மேலே குரு வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் பெரிய லாபங்கள் சொத்து ரீதியாகவும் தந்தை தந்தை சார்ந்த ஒரு நிறைய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும் நல்ல ஒரு ட்ராவல் டிரான்ஸ்போர்ட்டு வண்டி வாகனம் விற்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய லாபம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருங்க ஸோ அதான் ரொம்ப சிறப்பு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் நான்காம் அதிபதி ஸோ உங்களுக்கு மூன்றாம் மூன்றாம் அதிபதியான செவ்வாய் மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து ஐந்தில் இருக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க அதில் வந்து என்னென்னா அது செவ்வாய் இருக்கிறது வந்து வக்கரமாக இருக்கும் குழந்தைகளோட பிடிவாதம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பை நிறைய ஏற்படுத்தும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் தொழிலில் வந்து அஞ்சுக்கு எட்டாக இருக்கனால கொஞ்சம் அதிகமாக ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதுக்கப்புறம் போது கொஞ்சம் நான்கு ஒன்பதாம் மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கர் வந்து இரண்டில் உச்சமாக இருக்கும்போது தாய் தந்தையால் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது பூமி பூமி சம்பந்தமான விஷயம் வண்டி வாங்கினால் பெரிய லாபங்கள் பெரிய ஒரு லாபங்கள் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அப்பா அப்பா சார்ந்த உறவுகள் வெளிநாட்டில் இருக்கணும் வந்து ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பு தான் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதில் ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது மனைவி மனைவி ரீதியான விஷயங்கள் சில பேர் வந்து பெரிய லாபங்கள் வர்றதுக்கான இருக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாமதிபதி ஸோ ஆறாம் so அதிர் சந்திரன் வந்து சிறப்பான வாழ்க்கை நல்ல ஒரு வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் நல்ல ரொட்டேஷன் நல்ல ஒரு விஷயங்களும் கண்டிப்பாக இருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் போது ஏழாம் அதிபதியான சூரியன் ஸோ ஏழாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருக்கும் போது கணவன் மனைவிக்குன்னு சின்ன சின்ன பிரிவுகள் சின்ன சின்ன ஒரு மனஸ்தாபனம் இருந்தாலும் எல்லாமே சரியாப்படுங்க அதாவது சின்ன சின்ன ஒரு விஷயம் தான் வச்சுருமே சில நேரங்களில் வந்து நிறைய அலைச்சல்கள் நிறைய ஒரு வேலை வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள் அலைச்சல் ஏற்படுவதற்கான இப்போ நிறையா இருக்குது ஸோ அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான புத்தன் வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளோட விஷயத்துக்காக நிறைய அலையிறது கொஞ்சம் மன உளைச்சல் நைட்டெல்லாம் தூங்காமல் உட்காந்துட்டு ஐயோ என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுற ஒரு மன உளைச்சலை கொடுக்கும் ஸோ எல்லாமே சரியாடுங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதியான சுக்ரன் ஸோ ஒன்பதாம் சுக்ரன் வந்து மூன்றில் உச்சமாக இருக்கும்போது சின்ன விறு ஒரு பக்கத்து ஊர் போயிட்டு வியாபாரம் பண்ணுறது ஊராக போய் வியாபாரம் பண்ணுறது வெளியூரில் போய் வியாபாரம் பண்ணுறது வெளிநாட்டில் பெரிய பணம் வருவதற்கான இப்போ ரொம்ப நல்லா இருங்க இளைய சகோதர இலே சகோதர சார்ந்த விஷயங்கள வந்து பெரும் லாபங்கள் வர்றதுக்கு புதிய ஒப்பந்தங்கள் மூலயமா பெரும் பணம் வருவதற்கான ரொம்ப நல்லா இருங்க பத்தாம் அதிபதி வந்து அஞ்சில் இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்குது ரொம்ப ரொம்ப அவசியம் ஸோ கொஞ்சம் வந்து கேஃபாக இருந்துக்குங்க ஏதாச்சும் இடம் மாட்டதுக்கான பார்த்து நடந்துக்கணும் மற்றபடி பதினொன்றாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாளில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ தாயா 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 சார்ந்த விஷயங்கள் நிலவுலங்களில் பெரும் லாபம் கண்டிப்பாக இருக்குங்க ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பழங்கள் இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலங்கள் எப்படி கும்ப கும்பலகனமாக இருந்து சூரிய தசாபுத்தினால் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் மதி பன்னிரில் இருக்கும்போது கடவுள் மனைவினோடு சின்ன சின்ன செலவுகள் கொஞ்சம் அதிகமாக போகிற மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக ஏற்படுத்தும் சில பேருக்கு நிறைய வந்து குடும்பத்தை விட்டு கொஞ்சம் வெளியில் போய் பிரயாணம் பண்ணி தொழில் ரீதியாகவோ ஒரு வியாபார ரீதியாகவோ போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது கும்பலகணமாக வந்து சந்திர தேசாபதினா சந்திரன் வந்து ஆறாம் அதிபதி ஸோ ஆறாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேலை வேலை சம்பந்தமான விஷயம் புதிய ஒப்பந்தங்கள் இதெல்லாம் சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க கும்பலகணமாக வந்து செவ்வாய் தேசாபதின செவ்வாய் வந்து அஞ்சில் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் எங்கன்னா போகலாமாங்கிற எண்ணங்களே கண்டிப்பாக இருக்கும் குழந்தைகளோட பிடிவாதம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் மற்றபடி வந்து பார்த்திங்கனா கும்பலகணம் வந்து ராகு தேசாபு ராகு வந்து ரெண்டில் இருக்கார் கொஞ்சம் எமோட்டாக பேசுவீங்க அதுவும் இப்போ சுக்ரன் இருக்கும்போது பெண்கள்லாம் வந்து கொஞ்சம் எமோஷன்ஸும் சவுண்ட் விடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும் ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்து விடும் அதுக்கு ஒரு கும்ப இருந்து ராகு தேசா புத்தியந்திரங்களில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் ஏன்னா ராகு சுக்கிரனும் சுக்கரன் ஒன்றா இணைகிற காலகட்டங்கள் வந்து எமோஷனான ஒரு பேச்சுகள் திமரான பேச்சுக்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதை மட்டும் கொஞ்சம் அமைக்க வச்சுக்கோங்க லக்னமாக இருந்து குரு தேசாபுத்தி என்றால் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு இருக்கா நாலு ஒன்பது ரொம்ப சிறப்பான பழங்கள் நல்ல விஷயங்கள் வியா ஏதாச்சும் புதிய சொத்துக்களோ புதிய விஷயங்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு வெளிநாட்டில் வேலைக்கு போகணுன்றவங்கள வெளிநாடு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது மத லக்னமாக இருந்து சனி தேசாபுத்தான் சனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிலேயே சோம்பேறித்தனங்கள் அதிகமாக இருக்கும் பட் இருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் அம்மா அப்பாக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் லாபங்கள் இருக்கான நல்ல லாபங்கள் வருதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது மகர் லக்னமாக கும்ப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசா புத்திங்களுக்கு புதன் வந்து அஞ்சு எட்டாம் தேதி பன்னிரிலேருந்து குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறமான விஷயங்களை ஏற்படுத்தும் தேவையில்லாத விஷயம் குழந்தைகளை நினைச்சோ இந்த ஆகிடுமோ அதாயிடுமோனு சொல்லிட்டு ஒரு தூக்கம் இல்லாத விஷயம் இருக்கும் ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க மற்றபடி கும்ப லக்னமாக இருந்து கேதுக்கு தேசாவது கேது வந்து எட்டில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் கணவன் மனைவிக்கு நல்ல வந்து தேவையில்லாத ஒரு விஷயங்கள்லாம் வந்து நினச்சி ஐயோ அப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் சொல்லி ஸ்ட்ரெஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்க லீகல் லீகல் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்ங்க கும்பலகனமாக வந்து சுக்ரேசா சுக்ரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் உச்சமாக இருக்காருங்க ஸோ நான் கொன்பதாம் இரண்டில் உச்சமாக இருக்கும் பொழுது தாய் தந்தையால் நல்ல லாபங்கள் நிலகுலங்களால் நல்ல லாபங்கள் வெளிநாடு வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லாபங்கள் பெரிய வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு மனைவி மனைவி சார்ந்த உறவுலையும் லாபங்கள் வருவதுக்கான ரொம்ப சிறப்பாருங்க ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும் ஒரு பிரார்த்தனை அவசியம் தாரா இரணை பிராத்தனை பண்ணும் கண்டிப்பாக அடுத்த லெவல் வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும் மீனராசி ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி குரு குரு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி மூன்றில் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது இதுவரை வந்து கொஞ்சம் குரு வக்கரமாக இருந்தால் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக இருந்தது இப்போ கொஞ்சம் வேகமாக போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு குழந்தைகள் வளர்ச்சிக்காக கொஞ்சம் வந்து நம்ம மெனக்கிட்ட ஒரு ஒரு விஷயம் பண்ணமான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும் மற்றபடி உங்களுக்கு இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் ஸோ ரெண்டு மூட்டை ஒன்பதாம் மதிப்பான செவ்வாய் வந்து நாளில் இருக்கும்பொழுது நல்ல ஒரு தாய் தந்தை செந்த விஷயங்களும் கொஞ்சம் சின்ன சின்ன பிடிவாதங்கள் ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கும் மற்றபடி வந்து பெரிய ப்ராப்ளம் இல்லை அதுக்கப்புறம் மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கரன் வந்து உங்களுக்கு ராசியிலேயே வந்து உச்சமாக இருக்கும் போது கொஞ்சம் கவனம் பெண்கள் பெண்கள் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும் ரொம்ப ரொம்ப அவசியம் புதிய பெண் தொடர்புகள் சில பேருக்கு வந்து அதனால் ஒரு தலைவலி வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க ஸோ அதுக்கு வரும்போது நான்கு ஏழாம் அதிபதியான புதன் நான்கு ஏழாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் பெரிய லாபங்கள் ஸோ சொத்து சொத்து சம்பந்தமான விஷயங்கள் மனைவியால் வந்து நல்ல லாபங்கள் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ அதுவுமே ரொம்ப சிறப்பு தாங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான சிவ சந்திரனும் சிறப்பான பலங்களுக்கு குழந்தைகளோட வளர்ச்சி அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சூரியன் ஸோ ஆறாம் அதான சூரியன் வந்து பதினொடியில் இருக்கும்போது நல்ல அங்கீகாரம் முதலாளிகள் வந்து வேலை செய்கிறவங்க நல்ல அங்கீகாரம் கொடுத்து பெரிய முன்னேற்றங்கள் வருவதற்கான அமைப்பு நல்ல லாபங்கள் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது நல்ல சுப நிகழ்ச்சிகள் மனைவியால் ஒரு உல்லாசங்கள் சந்தோஷங்கள் குதூகலமாக இருக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு எட்டாம் அதிபதியான சுக்கரன் வந்து ராசியிலே இருக்கும்போது சில நேரங்களில் வந்து மனைவி வந்து ரொம்ப டார்ச்சரும் பண்ணுவாங்க அதே நேரத்தில் பெண்கள் விஷயங்களை ரொம்ப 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 கவனமாக இருந்துக்குங்க அது இப்போ சனி வந்து இப்போது வந்து சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வந்து மூன்று எட்டாம் மாதிரி வந்து அது குருடைய சாரத்தில் போகும்போதோ இல்லை சனியுடைய சாரம் கொஞ்சம் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொஞ்சம் கொடுக்கும் சார்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க எதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் இருக்குது நல்லது பெரிய அளவில் வந்து எதிர்பார்ப்புகள் அதிகமாக இல்லாமல் இருந்தாலே போதும் ஹாப்பியாக இருக்கலாம் ஸோ தேவையில்லாத கற்பனைகள் தேவையில்லா இப்படி ஆடும் அப்படி ஆடும் இணுன்றது வந்து இல்யூஷன் நிறைய வந்து இப்படி ஆடுமா கற்பனைகளை கொடுக்கும் அதை மட்டும் தூக்கி போட்டு இருக்கிற வாழ்க்கை இன்றைக்கி சந்தோஷமாக ஆகணும்னு நினச்சிக்கோங்க மற்றபடி தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் மண்டையில் போட்டு ஒழட்டிக்காமல் இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பதாம் தேதி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளுமே அதெல்லாம் சிறப்பான பழங்கள் தான் கொடுக்கும் பத்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி நல்ல ஏற்றங்களும் தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் கவனம் தேவை ஏன்னா சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ மற்றபடி என்னங்க இதுவரை பார்த்தா பொது பழங்கள் இப்போ பார்க்கும்போது தசாபதி பல லக்னமாக இருந்து சூரிய தசாபதி என்ன சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி வந்து உங்களுக்கு பதினோரு இருக்கும்போது வேலை வேலை சம்பந்தமான விஷயம் பெரிய வளர்ச்சி பெரிய ஒரு முன்னேற்றங்கள் வருவதற்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது லக்னமாக சந்திர தசாபதி சந்திரன் வந்து சிறப்பான பழங்களும் குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் நல்ல ஒரு நல்லா இருக்குங்க மேற்கொள்வதற்கான வந்து செவ்வாய் செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் பதிவு இரண்டு ஒன்பதாம் அதிபதியாக அது நாளில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் வாங்கலாங்கிற எண்ணங்கள் புதிய வண்டி வாங்கலாங்கிற எண்ணங்களை ஏற்படுத்தும் ஸோ மற்றபடி வந்து அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் வெளியூரில் இருக்கும் சின்ன சின்ன மன உளைச்சல் வருவதற்கான கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் மீன வந்து ராகு தேசாபத்தி ராகு வந்து ராசியிலே இருந்த சனியுடைய சாரத்தில் தேவையில்லாத சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுவதற்கான ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு காலகட்டங்கள் தேவையில்லாத பெரிய லாபம் வரணும்னு சொல்லிட்டு இறங்கினோம் ஐயோ இப்போ கை காசு போச்சுக்கிற மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்ததுங்க மீன லக்னமாக வந்து புதன் திசா புதன் நாலு ஏழாம் அதிபதி புதன் வந்து உங்களுக்கு பதினொன்றில் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயம் நடத்துகிறதுக்கான இப்போ ரொம்ப இருக்கும் ஒரு சொத்துக்கள் ஒரு வண்டி வாகனங்கள் அமைவதற்கான அப்படிலாம் இருக்கும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கான அமைப்பு நல்ல உல்லாசமாகவும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான ஆகியோரும் ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன் லக்னமாக இருந்து கேத்து விதமாக கேது வந்து ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவினு உள்ள கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வருது கனவை பட் இருந்தாலும் அதுவும் பெரிய ப்ராப்ளம் வரும் ஏன்னா ஒரு பெரிய வருமானம் வரும்போது இதெல்லாம் மறைஞ்சு போயிடும் சின்ன சின்னதாக வந்து வாக்குவாதங்கள் வரும் அதை மட்டும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு பாதுக வேண்டியதாக மீன லக்னமாக இருக்குது சுக்கர தேசா பார்த்திங்கன்னா சுக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று எட்டாம் மதி ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் தே தேவையில்ல உளைச்சல் கற்பனையிலே வந்து நிறைய சங்கடங்களை நம்மளே வாங்கிக்கிற மாதிரி இருக்கும் இன்றைக்கி வாழணும் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும் ஸோ அதனால் வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு நாள் போதும் நாளைக்கு நடக்க நடக்கணும்னு சொல்லி நீங்கள் பாடு உங்கள் வாழ்க்கையை பாருங்கள் தேவையில்லாத விஷயத்தவே மண்டையில் குழப்பாமல் இருந்தால் சிறப்பாக இருக்கலாம் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப்பாவ வீக்கில் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மகா கும்பமேளா ஸோ மகா கும்பமேளாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான்காண்டுகளுக்கு ஒரு முறை ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மகா கும்ப மேளா ஸோ இப்போ வந்து மகா கும்ப மேளா நடந்துட்டுருக்கு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட இந்த உத்தரப்பிரதேசத்தில் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் மனித தலையாக இருக்கிற மாதிரி விஷயங்களே பண்ணி வச்சுருக்கலாம் மூன்று நதிகள் சங்கமிக்கிற ஒரு இடத்துல வந்து நம்ம குளிக்கணும் குளித்தா அன்றைக்கு வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல மோட்சம் கிடைக்கும் அன்றைக்கி வந்து குளிக்கிறவனா நல்லவனாக மாறிடுவான் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து எல்லாருமே பாவம் போயிடும்னு சொல்லிட்டு ஓடி போய் குளிக்க போயிருக்காங்க அதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பெரிய வியாபாரமும் இருக்குது ஸோ ஒரு வந்து அரசு காசு சம்பந்தமான வந்து ஒரு பெரிய லாபமாக இருக்கிறதுக்கு ஒரு யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க அந்த காலத்துலலாம் வந்து ராஜாக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நிதி நமக்கு நெருக்கடி இருக்கு நமக்கு வந்து பணம் சரியாக வரலனா ஒரு பெரிய ஆன்மீக கோயிலை கட்டுவாங்க அந்த கோயிலில் வந்து எல்லாரும் கொண்டு வந்து காசை கொட்டிடுவாங்க ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் இது வந்து பழங்கால கதைய ஒன்று சொல்கிறாங்க என்ன கதை சொல்கிறாங்கன்னா அந்த அமிர்தத்தை எடுத்துகிட்டு வரும்போது அப்படி சிந்திருச்சா சிந்தும் போது ஒரு மூணு இடத்துல விழுந்துருச்சு அந்த மூணு இடத்துல வந்து விழுந்த இடம் தான் அந்தந்த இடம் ஸோ பிரயாக் இந்த மாதிரி இடங்களில் வந்தெல்லாம் விழுந்திருக்கு அந்த மூணு இடம் பார்த்திங்கன்னா எல்லாமே நார்த் இந்தியா தான் வந்து சவுத் இந்தியாவில் ஒரு கோயிலில் கூட ஒரு இல்லையே ரொம்ப கஷ்டமாக இருக்குல்லங்க ஸோ அதை வச்சு தான் வந்து இவங்க மகாமகம் அந்த குருவும் சூரியனும் வந்து வந்து ஒவ்வொரு இடத்த வந்து மீட் ஆகிற இடத்த வந்து மகாமகமாக கொண்டாடிட்டு வராங்க பட் இருந்தாலும் இது வந்து ப்ராக்டிக்கலாக வந்து இது வந்து எஸ்ஆ நோவா இது வந்து பலன் கொடுக்குமா கொடுக்காதுங்கிறதான் நம்மளுடைய கேள்வி ஸோ மகாமகம்ங்கிறது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி சூப்பராக இருக்குன்னே வச்சுப்போம் நான் இல்லைன்னே சொல்ல நான் அதுக்கு எதிரான ஆளே கிடையாது பட்டு போகிற அத்தனை கோடி பேர்களுக்கும் பாவம் போயிடுமா யோசிச்சு பாருங்க அதெல்லாம் போவே போகாதுங்க எங்க நீங்கள் பண்ண கர்மாக்களை நீங்கள் தான் இப்போ சாமி கிட்ட போயிட்டு நான் முக்கூடலில் போய் குளிச்சுட்டு வந்துடுவேன் குளிச்சுட்டு வந்தால் எல்லா பாவம் போயிருங்கிறது எவ்வளோ அம்பகான விஷயம் கர்மாங்கிறது வந்து நீங்கள் வந்து நிறைய கர்மாக்கள் இருக்குது சிலதை அனுபவித்து தீர்க்குற கர்மா இருக்குது அகோரிங்கெல்லாம் வந்து அங்கே நிற்கிறாயங்க ஸோ அவங்களாம் பெரிய ஆளுங்க ஞானிங்க ஓகே அவங்களுக்கு ஓகே நீங்கள் ஏங்க போகிறீங்க அவ்வளோ கூட்டம் அவ்வளோ கோடிக்கணக்கான ஒரு கக்கூஸ் வசதி கரெக்டாக இருக்காது தண்ணி கரெக்டாக இருக்காது நம்ம போய்ட்டு முப்பது பேர் செத்து போயிட்டான் ஆ இந்த நெருக்கடி தேவையா யோசிச்சு பாருங்கள் எங்கள் பக்கத்தில் எவ்வளோ பெருமாள் கோயில் வந்து விலைக்கேற்ற முடியாமல் இருக்குங்க அங்கே ஒரு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம் பக்கத்தில் எவ்வளோ ஐயருங்க கஷ்டப்படுறாங்க அங்கே போயிட்டு அவனுக்கு ஒரு பத்து ரூபா பத்து ரூபா போடவே மாட்டான் அந்த ஒரு ரூபா ரெண்டுருவா போடுற கேஸை நான் இன்றைக்கும் பார்க்குறேன் மாட்டேன் ஒரு ரூபா ரெண்டுருவாக்கி என்னங்க வாங்க முடியும் மகாமகத்தில் போயிட்டு அவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டிங்கிறது ஃப்ளைட்லேயும் ட்ரெயின்லேயும் போயிட்டு நான் ஜோதிடன் சாமி இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை ஓகேங்களா அதே மாதிரி நான் ஆன்மீகத்துக்கு வந்து எதிரானவன் கிடையாது மகாமகம் முடிச்சாலும் அங்கே முக்கூடல் இருக்க தான் செய்யும் இதை பற்றி வந்து ஓஷோ வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்காருங்க அங்கே வந்து ஒரு பர்ட்டிகுலர் டைம் நல்லா புரிஞ்சுங்க இவங்க வந்து ஒரு மாதம் நடத்துகிறாங்க இல்லையா அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக பவர் இருக்காது அந்த பர்ட்டிகுலர் ஒரு நிமிஷம் தான் இருக்குமாங்க அந்த கிரக நிலவரங்களும் அந்த நட்சத்திரம் கரணம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்றது ஒரே ஒரு நிமிஷம் தான் அந்த இடத்துல இருக்கும் அந்த முக்கூடெல்லாம் அந்த பவர்ஸ் இருக்கும் அப்போது அந்த ஒரு நிமிஷத்தில் எத்தனை பேர் பிளிக்கிறாங்கன்னா அவனுக்கு மட்டும் தான் மற்றபடி வேறு யாரும் கிடையாது இ இது தெரியாமல் ஒரு மாதம் ஃபுல்லாக கூட்டம் கூட்டமாக போய் ட்ரெயின் அலைஞ்சு விளைஞ்சு இவ்வளோ கொடுமை பாருங்கள் நம்ம எதுக்குங்க நம்ம உடம்பே கோயில் உள்ளுக்குள்ளே இருக்கிறது சாமி பக்கத்து தெருவில் இருக்கிற சாமியை கும்புவோம் எனக்கு திருப்பதிக்கே போயிட்டு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் போய்ட்டு அங்கே கூட்டத்தில் நின்று கூண்டலை போட்டு சிறை வச்சு அதுக்கப்புறம் போய் பெருமாளை பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாளுக்கு எண்ணெய் வாங்கி கொடு பெருமாள் இருக்கிற வாங்கி கொடு அதை விட்டுட்டு இது வந்து ஒரு தேவையில்லாத விஷயம் தான் நான் சொல்லுவேன் நான் ஏன் தேவையில்லாத விஷயம்னா இவ்வளோ வருத்திக்கிட்டு சாமி கும்பிட சொல்லி எந்த சாமியும் சொல்ல ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள் நீ மகாமகத்துக்கு வந்தால் தான் நீ செத்தாக நீ வந்து சொர்க்கத்துக்கு போகணும் எந்த சாமியாக சொல்லிச்சா கிடையவே கிடையாதுங்க நீங்கள் உங்கள் வீட்டில் அமைதியாக உட்காந்தால் தான் சாமி தெரியும் நீங்கள் போய் கூட்ட நெரிசலில் இடிப்பட்டு மிதிப்பட்டு சாமி பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது உட்காருங்க உங்கள் வீட்டில் வந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காருங்க பக்கத்தில் இல்லாதவனுக்கு ஒரு பத்து ரூபா கொடுங்க தர்மம் பண்ணுங்கள் அந்த தர்மத்தில் தான் அவன் வந்து வாழ்க்கை வைக்க முடியாத இந்த மாதிரி வந்து மகாபகத்துக்கு போனால் புண்ணியம் கிடைக்கும் அங்கே போனால் இது கிடைக்கும் பச்சை சேலை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த போயிடும் இதெல்லாம் வந்து அம்பகான விஷயம் தான தர்மங்கள் பண்ணுங்கள் வேண்டாம்னு சொல்ல உங்கள் வீட்டு பக்கத்தில் நம்ம ஊரை விட்டுட்டு ஏதோ ஒரு ஊரில் போயிட்டு கொண்டு போயிட்டு காசை கொட்டிக்கிட்டு நேரம் விரையும் வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தி இல்லாமல் அங்கே போயிட்டு உட்காரலாம் வந்து ரொம்ப அம்பகான விஷயம் தயவுசெய்து இப்போ திருப்பி போகணுன்னு நினைக்கிறோம் கூட இந்த வீடியோ போட்டு தான் தயவுசெய்து போகாதீங்க பக்கத்தில் இருக்கிற நம்ம சாமியை கும்பிடுங்க மனசார இது பண்ணுங்கள் உங்கள் குட்டிகளை பாருங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்குது புள்ள குட்டிக்கு ஒரு ரூபா கொடுக்காது கோடி கணக்கில் வச்சுருக்கு கேட்டால் ஒரு புள்ள லவ் பண்ணிவிட்டு போயிட்டான் ஒருத்தன் பிள்ளை எங்களை பே பார்த்து பேசலை அவன் நான் சொல்படி கேட்கலாம் எல்லாத்தையும் தூக்கி இருந்துச்சுன்னு சொல்லி தனியாக உட்காந்து கோடிக்கணுன்னு சொத்து யாருக்குமே ஒரு பைசா அதுபயோகமாக அவன் இது போய்ட்டுருக்கு இங்கே பாவம் அந்த பிள்ளைங்கலாம் வந்து கஷ்டப்பட்டுருக்கு நம்ம பக்கத்தில் பெருமாள் கோயிலை இப்போ வந்து விளைக்கேற்றது கூட என்ன இல்லை ஈஸ்வரன் கோயில் பார்க்குறதுக்கு ஆள் இல்லை இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதெல்லாம் விட்டுட்டு இங்கே போய் எங்கேயோ இருக்கிறது கண்டிப்பாக உள்ளர் பக்கத்தில் இருக்கிற சாமி தான் உங்களுக்கு கை கொடுக்கும் என்றைக்குமே சாமி கும்பிட்றது தான் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற சாமியை பிடிங்கன்னு தான் சொல்லிவிட்டு உலர்ந்து விடைபெறுறது உங்களுக்கு லட்சுமிதாரே நன்றி வணக்கம்